Hi hello viewers, எப்படி இருக்கீங்க உறவுகளே மற்றும் என் இனிய நண்பர்களே? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கோயில் வந்து viruthunagar மாவட்டத்துல இருக்கிற nadaiyaneri கற்பக விநாயகரும் முருகரும் தான்.
மகா கணபதி மகா கணபதி.
இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆகுது. முன்னாடி எல்லாம் முருகர் இல்ல, விநாயகர் மட்டும்தான் இருந்தாரு. கும்பாபிஷேகம் அடுத்துதான் முருகரையும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கும் கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கும் சிறப்பான பூஜை நடக்கும். சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல பூஜை ஆரம்பிக்கும். ஏழு மணிக்குள்ள முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதம் தருவாங்க.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய.
இந்த கோவில் சுத்திலும் தட்சிணாமூர்த்தி சாமி, லிங்கோத்பவர் சாமி, துர்க்கை அம்மன், லட்சுமி தேவி, குமரன், அப்புறம் ஆஞ்சநேயர் சாமி எல்லாம் இருக்கு. இந்த கோவில் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னா nadaiyaneri கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்கு. இந்த ஊரோட என்ட்ரன்ஸே இந்த நுழைவாயில் தான். இந்த ஊர் பக்கத்துல எரிச்சநத்தம், குமிளங்குளம், முருகனேரி இந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்லாம் இருக்கு.
கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட saranam Santikaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Next video is coming soon. Bye bye.
Maha Ganapathi Maha Ganapathi.